இன்று நாம் பார்க்க இருக்கும் முருகனின் இன்னொரு மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம், ஓம் ஸௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்லீம் க்லௌம் ஸௌம் நமஹ. இதன் பொருள், இந்த மந்திரம் பல்வேறு பீஜ மந்திரங்களை உள்ளடக்கியது. இந்த மந்திரத்தில் உள்ள ஒவ்வொரு பீஜத்திற்கும் ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. வாருங்கள் பார்க்கலாம். ஓம் பிரபஞ்சத்தின் ஆதி ஒளி, தெய்வீக ஆற்றலை தொடங்குவது. ஸௌம் மன அமைதி, ஞானம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை தருவது. சரவணபவ முருகனின் ஆறு முகங்களையும் அதன் ஆற்றல்களையும் குறிப்பது. ஸ்ரீம் செல்வம், செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தையும் தருவது. இது லட்சுமி தேவியை குறிக்கிறது. ஹ்ரீம் ஆற்றல், தைரியம் மற்றும் எதிர்ப்புகளை முறியடிக்கும் சக்தியை கொடுப்பது. இது காளி தேவியை குறிக்கிறது. க்லீம் வசீகரம், ஈர்ப்பு சக்தி மற்றும் வெற்றியை தருவது. இது காமதேவன் மற்றும் சக்தி தேவியை குறிக்கிறது. க்லௌம் முருகனின் ஞான சக்தியையும் பாதுகாப்பையும் தருவது. நமக வணங்குகிறேன். இதன் பொருள், இதன் பலன்கள்: இந்த மந்திரம் முருகனின் அருளையும் அஷ்ட ஐஸ்வரியங்களையும் ஒரு சேரப் பெற உதவும். இதை தொடர்ந்து உச்சரித்தால் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பும் செல்வ செழிப்பும் மன அமைதியும் கல்வி மற்றும் ஞானம் ஆகியவற்றை பெறலாம்.
செல்வ செழிப்பு.
இது ஒரு முழுமையான மந்திரமாக கருதப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம்.